அறிவியல் நோக்கம்: முதுகெலும்பு பகுதி நரம்புகள் நிறைந்த பகுதியாகும். குளிர்ந்த நீர் முதுகில் நீண்ட நேரம் இருந்தால் உடலின் வெப்பநிலை பாதிக்கப்படலாம். இது நரம்பு செயல்பாடுகளை பாதித்து உடல் சோர்வு, வலி மற்றும் நோய்கள் வர வாய்ப்பு ஏற்படும். எனவே குளித்ததும் முதுகை துடைப்பது வெப்பநிலையை சீராக்கும் செயல். நரம்பியல் ரீதியாக இது நலம் காக்கும் நடைமுறையாகும். ஆன்மீக நோக்கம்: பாரம்பரிய நம்பிக்கையில் குளிக்கும்போது நன்மையின் தேவியான ஸ்ரீதேவி மற்றும் தீமையின் தேவியான மூதேவி உடலை விட்டு வெளியேறுவதாக நம்பப்படுகிறது. பின் யாரை முதலில் நாம் வரவேற்கிறோம் என்பதை முதலில் எதை துடைக்கிறோம் என்பதே தீர்மானிக்கிறது. முதுகை முதலில் துடைத்தால் மூதேவி அகல ஸ்ரீதேவி நம்முள் நுழைகிறாள் என நம்பப்படுகிறது. இதனால் நாள் முழுவதும் நன்மை ஏற்படும் என்பது நம்பிக்கை. வாழ்வியல் நோக்கம்: இந்த பழமொழி முதலில் சரியான செயலைச் செய் என்ற முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. வாழ்க்கையில் எதை முதலில் செய்கிறோம் என்பது அதன் பயனை தீர்மானிக்கிறது. ஒழுங்கு, சிந்தனை மற்றும் ஒவ்வொரு செயற்கும் பின்னணி புரிதலுடன் நடக்கும் வாழ்க்கை முறை வளர்ச்சி தரும். வேறுபட்ட சூழ்நிலைகள்: ஷவர் குளியல் அல்லது நீர்நதியில் நீண்ட நேரம் குளிக்கிறவர்கள் தொடர்ந்து உடல் ஈரமாக இருப்பதால் முதுகை துடைக்கும் நடைமுறையின் தாக்கம் மாறுபடலாம். உடனே வற்றுவது உடல் நலத்திற்கு எப்போதும் நல்லதே. முடிவு: முதுகை துடைக்க வேண்டும் என்பது ஒரு சின்ன பழமொழியாக தோன்றினாலும் அதன் பின்னணி அறிவு மிக ஆழமாகும். நம் முன்னோர்கள் சின்ன செயல்களில் மூலக்கருத்துக்களை பதித்துவிட்டனர். அறிவியல், ஆன்மீகம், வாழ்வியல் ஒழுக்கம் இவை அனைத்தும் இதில் ஒருங்கிணைந்துள்ளன. எதை முதலில் செய்கிறோம் என்பது வாழ்க்கையின் பாதையை அமைக்கும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது.